Hello friends, welcome to Kids Column.
Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற நீதி கதை சிறுவனும் ஆப்பிள் மரமும். ஒரு அமைதியான கிராமம் ஒன்று இருந்துச்சு. பண்ணை தோட்டங்களும் விளை நிலங்களும் அந்த கிராமத்துல இருந்தது. அந்த கிராமவாசி பல நல்ல பழங்கள் தரும் மரங்களை வளர்த்து அழகான பழத்தோட்டத்தை உருவாக்குனாரு. அந்த பழத்தோட்டத்தின் நடுவுல ஒரு ஆப்பிள் மரமும் இருந்துச்சு. அந்த கிராமவாசிக்கு ராமுன்ற பேர்ல ஒரு பையனும் இருந்தான். அந்த பையன் அந்த ஆப்பிள் மரத்தை சுத்தி சுத்தி விளையாடிட்டே இருப்பான். கொஞ்ச நாள்ல அந்த ஆப்பிள் மரம் தன்னை சுத்தி விளையாடிட்டு இருக்க அந்த சின்ன பையன் மேல ரொம்ப பாசத்தை வச்சிருச்சு. ராமு ஒரு நாள் விளையாட வரலனா கூட அந்த ஆப்பிள் மரம் ரொம்ப வருத்தமாயிடும். ஒரு நாள் ராமு ரொம்ப சோகமா இருந்தான். அதை பார்த்துட்டு ஆப்பிள் மரம் ராமுவை பார்த்து, என்கிட்ட வந்து விளையாடு அப்படின்னு சொல்லுச்சு. நான் ரொம்ப சோகமா இருக்கேன், அதனால நான் இப்போ விளையாட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். இதை கேட்ட அந்த ஆப்பிள் மரம், நீ உன்னோட சோகத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லு ராமு, நான் அதுக்கு உதவி செய்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு விளையாடுறதுக்கு நிறைய பொம்மைங்க வேணும், ஆனா அதை வாங்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னான் ராமு. அதுக்கு அந்த ஆப்பிள் மரமும் சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு போய் நீ ஏன் கவலைப்படுற, என்கிட்ட இருக்க பழங்கள்ல சிலதை சேகரிச்சு எடுத்துட்டு போய் வித்து அதுல வர பணத்துல உனக்கு வேணுன்ற பொம்மைங்களை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. ராமுவும் அந்த மரம் சொன்னபடியே கொஞ்சம் ஆப்பிள் பழத்தை சேகரிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பினான். பல வருஷங்கள் இப்படியே கடந்து போயிடுச்சு. ராமுவும் நல்ல இளைஞனா வளர்ந்துட்டான். ஆப்பிள் மரம் ராமு கிட்ட விளையாடுறதுக்காக ரொம்ப நாள் காத்துட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ராமு வருத்தத்தோட அந்த ஆப்பிள் மரத்துக்கிட்டையும் வந்தான். இந்த முறையும் அந்த ஆப்பிள் மரம், நண்பனே, உன்னோட வருத்தத்திற்கான காரணத்தை சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு. நான் ஒரு வீடு கட்டணும், அதுக்கு தேவையான மரங்கள் வாங்கணும், அதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா ராமு. ஒரு கஷ்டமும் இல்லை உனக்கு, நீ என்கிட்ட இருந்து உனக்கு வேணுன்ற மரங்களை வெட்டி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஆப்பிள் மரம். அந்த மரம் சொன்னபடியே ராமுவும் தனக்கு தேவையான மரங்களை வெட்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். திரும்பவும் பல ஆண்டுகள் கடந்து போயிடுச்சு. ராமு இப்போ மூத்த மனிதனா வளர்ந்துட்டான். அப்போ அவன் ஆப்பிள் மரத்துக்கிட்ட வரும்போது அவனோட முகத்துல கவலையா இருந்தது. இந்த முறை உன்னோட வருத்தத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சு ஆப்பிள் மரம். நான் இப்போ என்னோட வியாபாரத்தை பெருக்கிட்டேன். எனக்கு வியாபார பொருட்களை ரொம்ப தூரம் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு படகு தேவைப்படுது அப்படின்னா.
உடனே அந்த ஆப்பிள் மரம் ரொம்ப உற்சாகத்தோடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட அடித்தண்டு பகுதியை வெட்டி அதை வச்சு நீ படகு செஞ்சுக்கோ, அதுக்கு நீ உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஆப்பிள் மரம். ராமுவும் ரொம்ப சந்தோஷத்தோட மரத்தை வெட்டி எடுத்துட்டு படகு செய்யறதுக்காக கிளம்பிட்டான். மேலும் பல வருஷம் கடந்து போச்சு. இப்போ ராமு ரொம்ப முதுமை அடைஞ்சு ரொம்ப வயசாயிட்டான். அவனது உடல்ல வலிமையும் சக்தியும் போயிடுச்சு. ரொம்ப நடுநடுங்கிற காலோட அவன் ஆப்பிள் மரத்துக்கிட்ட திரும்பவும் வந்தான். ரொம்பவும் சோர்வா இருந்தான். இந்த நிலையில அவனை பார்த்து ஆப்பிள் மரம், எனதருமை சிறுவனே, என்னிடம் தற்போது பழங்கள் இல்லை. மேலும் எனக்கு கிளைகளும் நடுமரமும் உனக்கு உதவுவதற்கு இல்லை. இப்போது எஞ்சி இருப்பது எனது வேர்களும் அடிமரமுமே. அவை உங்களுக்கு உதவுமானால் அவைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ராமு, நான் வாழ்க்கையில ரொம்ப சோர்வா இருக்கேன். எனக்கு மன நிம்மதியும் நல்ல ஓய்வும் தேவைப்படுது. நான் ஓய்வெடுக்க ஒரு நல்ல இடம் வேணும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு ஆப்பிள் மரம், வா, என்னோட வேர்கள் மேல படு, உனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிள் மரம் ராமுவை தழுவிக்குச்சு. ராமுவும் ஆப்பிள் மரத்தோட வேர் மேல படுத்துட்டு நல்ல அமைதியா ஓய்வெடுத்தான். அப்போ ராமு தன்னோட வாழ்க்கையிலேயே ஆப்பிள் மரம் தான் தன்னுடைய சிறந்த நண்பர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உண்மையா உதவி செய்யறதுல தான் மகிழ்ச்சியே அமைந்திருக்கு. கதையின் நீதி, உண்மையான மகிழ்ச்சி உதவி செய்வதிலேயே உள்ளது. என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த நீதி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய கதைகளோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.